ஒன்றிய அரசு ஊழியர்களுக்கான ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கும் தற்போது அமலில் உள்ள என் பி எஸ் எனப்படும் புதிய ஓய்வூதிய திட்டத்திற்கும் இடையே உள்ள வேறுபாடு என்ன, என்ன மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன என்பதை தற்போது பார்க்கலாம்.
ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின்படி ஒன்றிய அரசு ஊழியர்கள் குறைந்தபட்சம் இருபத்தைந்து ஆண்டுகள் பணியை முடித்திருந்தால் ஓய்வு பெறுவதற்கு முந்தைய கடந்த பனிரண்டு மாதங்களில் பெறப்பட்ட அடிப்படை ஊதியத்தில் ஐம்பது விழுக்காடு ஓய்வூதியமாக பெற்றுக்கொள்ள முடியும். பணியின் போது ஒன்றிய அரசு ஊழியர்கள் இறந்துவிட்டால் குடும்ப ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் அறுபது விழுக்காடு ஓய்வூதிய பலனை அடைய முடியும். குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் வரை பணியாற்றிய அரசு ஊழியர்களுக்கு ஓய்வுக்குப் பிறகு மாதம் பத்தாயிரம் ரூபாய் வழங்குவதை ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் உறுதி செய்கிறது. என் பி எஸ் எனப்படும் புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஊழியர்கள் தங்கள் அடிப்படை சம்பளத்தில் பத்து விழுக்காடு பென்ஷனுக்கு கொடுக்க வேண்டும். இந்த நடைமுறை யு பி எஸ் எனப்படும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் தொடர்கிறது. அதே சமயத்தில் அரசு ஏற்கனவே கொடுத்து வரும் பதினான்கு விழுக்காடு பங்களிப்பு பதினெட்டு புள்ளி ஐந்து விழுக்காடாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசின் ஊழியர் ஓய்வு பெறும்போது அல்லது உயிரிழக்கும் போது ஒட்டுமொத்த நிதியின் ஒரு பகுதி, அதாவது மொத்த தொகையில் அறுபது விழுக்காடு பெருந்தொகையாக வழங்கப்படும். மீதமுள்ள தொகை குறிப்பிட்ட இடைவெளியில் ஓய்வூதியமாக வழங்கப்படும். புதிய ஓய்வூதிய திட்டத்தில் பணியாளர்கள் அல்லது தொழிலாளர்கள் தங்களது சம்பளத்திலிருந்து பங்களிக்க வேண்டியிருந்தது. புதிய ஓய்வூதிய திட்டத்தில் ஒன்றரை லட்சம் வரையிலான சேமிப்புக்கு வருமான வரிச்சட்டம் எயிட்டி சியின் கீழ் வரி விலக்கு அளிக்கப்படும். அதேபோல கூடுதலாக ஐம்பதாயிரம் ரூபாய் ஆண்டு சேமிப்புக்கு எயிட்டி சிசிடி பிரிவின் கீழ் வருமான வரி விலக்கு அளிக்கப்படும். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இரண்டு பிரிவுகளை கொண்டுள்ளது. இதில் ஓய்வு பெற்றவுடன் தாங்கள் சேகரித்த ஒரு குறிப்பிட்ட தொகையை எடுத்துக்கொள்ள முடியும். மீதமுள்ள தொகை மாதாந்திர வருமானமாக வழங்கப்படும். ஆனால் புதிய ஓய்வூதிய திட்டத்தில் முதல் பிரிவை தேர்வு செய்த தனி நபர்கள் ஓய்வுக்கு பிறகே பணத்தை திரும்ப எடுக்க முடியும். இரண்டாவது பிரிவில் முன்கூட்டியே பணத்தை எடுத்துக்கொள்ள முடியும். இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் இரண்டாயிரத்து நான்கு முதல் அமல்படுத்தப்பட்ட புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் பலன் பெறுவோருக்கு பொருந்தும். இரண்டாயிரத்து நான்கு முதல் புதிய ஓய்வூதிய திட்டத்தில் இணைந்து ஓய்வு பெற்றவர்கள் முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மார்ச் முப்பத்து ஓராம் தேதி வரை ஓய்வு பெற உள்ளவர்களும் இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இணைந்து அனைத்து பலன்களையும் பெற முடியும் என ஒன்றிய அரசு தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.